எனக்கு மிகவும் பிடித்த ஊர் இந்த ஊர். காரணம், இந்த ஊரின் மருமகனாக நான் இங்கே மேடையிலே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மாமனார் ஊர் மேலப்பட்டு. அந்த வகையிலே உங்களுடைய மருமகனாக இன்று செய்யாறிலே என்னுடைய நூறு நாள் நடைபயணத்தின் தொடர்ச்சியாக உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற நோக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து உங்களுடைய உரிமைகளை உங்களுக்கு தெரிய வைத்து அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து போராட வேண்டும் என்ற நோக்கத்திலே நூறு நாட்கள் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். இன்று செய்யாற்றிலே இந்த நடைபயணம் வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலும் எழுச்சியோடு பாசத்தோடு அன்போடு என்னை வரவேற்ற என் தம்பிகளுக்கு கோடான கோடி நன்றிகள். காரணம், இந்த நடைபயணத்திலே தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று வருகின்றேன். எங்கு சென்றாலும் என் தம்பிகளும் என் தங்கைகளும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே என்னை அன்போடு வரவேற்று, ஐயா நீங்கள் தைரியமாக செல்லுங்கள், உங்கள் பின்னால் நாங்கள் இருக்கின்றோம், இந்த மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ஒவ்வொரு இடத்திலும் ஆயிரக்கணக்கான தம்பிகளும் தங்கைகளும் உற்சாகப்படுத்துகிறார்கள். காரணம், இந்த திமுக ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, எல்லாவற்றிற்கும் மேல் நமக்கு உணவளிக்கின்ற சோறு போடுகின்ற விவசாயிகளுக்கு எதிரான ஒரு ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், ஒன்று கூட வேண்டும். போதும், இவர்கள் ஆண்டது போதும், உழவர்கள் மாண்டது போதும்.